ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் கேம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா திரும்ப rohit sharma வந்து அவர் வந்து ப்ரூஃப் பண்ணுற அந்த ஒரு விஷயத்தில் வந்து ஃபெயில் ஆகியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த முறையும் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு 14 ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்திருக்காரு. 41 பந்தில் 14 ரன்கள் மட்டும் அடித்தார், ஒரு ஃபோர் கூட வந்து அடிக்கலை. அதுவும் வந்து பஷீர், இவர் வந்து ஒரு யங் பிளேயரு. இவருடைய முதல் டெஸ்ட் விக்கெட்டே வந்து rohit sharma தான். இவருடைய ஓவரில் போயிட்டு வந்து rohit sharma out ஆயிருக்காரு. கரெக்டாக லெக் சைடில் வந்து ஸ்லிப் நிப்பாட்டி அதுக்கேற்ற மாதிரி பால் போட்டு ரோஹிட்டை வந்து தூக்கியிருக்காங்க. இப்போ ரோஹிட்டோட ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ரோஹிட்டோட குரு அப்படின்னு சொல்லப்படுற sachin tendulkar வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, உன்னோட டைம் வந்து முடிஞ்சு போச்சு ரோஹித், என்ன கேட்டால் அப்படின்னா நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, டெஸ்ட் கிரிக்கெட்டில் இனிமேல் நீ வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம். ஏன்னா 3 ஃபார்மேட்டில் ரொம்ப கஷ்டமானது வந்து டெஸ்ட்டு தான். அதுக்கு வந்து உடல் தகுதி வந்து முக்கியம். அதே மாதிரி வந்து ஒரு கேப்டனாகவும் இருந்துக்கிட்டு நீ தனிப்பட்ட முறையில் பேட்டிங்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன கேட்டால் உன்னோட ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து அதிரடி தான். ஒரு T20 மாதிரி கேமில் வந்து ஒரு 10 பால் நீ நின்னாலும் டோட்டலாக மேட்சை மாற்றி வச்சுட்டு போயிடுவேன். அதனால இனிமேல் நீ வந்து T20 ODI ஃபார்மேட்டில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். டெஸ்ட்டில் நீ கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. ரீசன் நீ வந்து டெஸ்ட்டில் ரொம்ப லேட்டாக தான் டிபியூட் பண்ண, அதில் நிறையா ரெக்கார்ட்ஸ் பண்ணால் நல்லா ஆடினேன். பட் இருந்தாலும் இப்போ வந்து உனக்கும் வந்து வயசாகிட்டு இருக்கு. இப்போ போட்டு டெஸ்ட்டில் வந்து ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முரண்டு பிடிக்காம T20 மாதிரி சின்ன ஃபார்மேட்டில் அதிரடியாக ஆடக்கூடிய ஃபார்மேட்டில் வந்து நீ கான்சன்ட்ரேட் பண்ணுறது தான் உனக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு எனக்கு வந்து தோணுது. ஸோ உன்னோட டைம் வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharmaவுக்கு சச்சின் வந்து ஒரு அட்வைஸ் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.